இது seven star army academy, சிங்கமே சொல்ல மாட்டோம். இன்றைக்கி என்ன ஃபிசிக்கல் அப்படின்னா R P F plus S S G D army Agniveer, இதுக்கு ஃபிசிக்கல். அதுக்கு எல்லாத்துக்குமே என்னென்ன தேவை? லாங் ஜம்ப் தேவை, ரன்னிங் தேவை, ஹைட்டு, வெயிட்டு, செஸ்ட் எல்லாத்துக்குமே ஒரு சிம்பிளாக ஒரு வீடியோ நம்ம போட போகிறோம். இதை பார்த்துங்க. இது லாங் ஜம்ப் பண்ண போகிற கிரவுண்டு. இது வந்து ஷார்ட் ரன், இது வந்து ஷார்ட் ரன் வருவாங்க. இது வந்து ஜஸ்ட்டுக்கு டெவலப் பண்ணுறது அதுக்கு. அடுத்து வந்து லாங் ஜம்ப்புக்கானது ஒர்க் அவுட் இது. அதேமாதிரி இது வந்து ரன்னிங்க்கு, அது வந்து நல்லா ஹார்ம்ஸ்க்காக அது. ஓகேவா? இப்போ நம்ம இப்போ வாங்க வீடியோ வாங்க வீடியோ.
Fast, fast.
இது நல்லா ஸ்பீடாக வர ரன்னிங் வர்றதுக்காக வைக்கிறோம். அதாவது ஓடுனா நல்லா இழப்பு வரும், வேகமாக ஓடுறதுக்கு நல்லா ஈஸியாக இருக்கும். அதாவது ஆர்மி ஃபர்ஸ்ட் பேஜ் அடிக்கிறதுக்கு ரொம்ப யூஸ் ஆகுது. இதுக்கு சொல்கிறது இது வந்து பெருவரில் ஏன் ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி வர்றாங்கன்னா, இது லாங் ஜம்புக்கு ரொம்ப யூஸ் ஆகும், லாங் ஸ்டெப் போகிறதுக்கு ரொம்ப யூஸ் ஆகும். இப்போ ஃபஸ்ட்டில் ரெண்டு ஸ்டெப் போட்டாங்க, இப்போ மூணு மூணு ஸ்டெப் போட்டு செஸ்ட்டுக்காக போடுறாங்க.
இது வந்து
இது ஜஸ்ட்டு நல்லா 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 ஓப்பனாக ஜஸ்ட்டு சூப்பரான எக்ஸசைஸ் இது. இது வந்து எட்டு எட்டு கிலோ தம்பிள்ஸ் இது. சூப்பர் சூப்பர் ஜஸ்ட்டுக்கு. இது பாருங்க, கட்டையில் போடுறாங்க இயற்கை. இன்னும் கட்டையை கொஞ்சம் வெளி வைங்க, வெளி வைங்க. ஆ, இப்போ போடுங்க, டபுள் ஆக்ஷன், சூப்பர். இது ஜஸ்ட்டு, இதுக்கு தான் ஜஸ்ட்டு. இதுலெல்லாம் பதினஞ்சு நாள் தாங்க, பதினஞ்சு நாள் உங்களுக்கு ஜஸ்ட்.
நல்ல காலத்துக்கு வந்துடும்.
சூப்பர் சூப்பர், அருமையாக லாங் ஜம்ப்பு ரன்னிங் நல்லா வரும். மெதுவாங்க, நல்லா ஜம்ப் பண்ணி மெதுவாங்க, காலெல்லாம் தூக்குங்க. ஆ, அப்படி வாங்க, அப்படி hand Up, hand பவருக்காக.
இது full and full super.
Down up down up down, fast fast fast. நல்ல வெயிட்டை தூக்கிட்டு ஓடுறாங்க. Super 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 super. ஒரு ஸ்டார் இங்கே தான் இருக்காரு. ஓ, வந்துகிட்டே இருக்கணே பாருங்க, ரெண்டரை ஸ்டாரு. இது பாருங்க, இது வந்து ஒரு ஸ்டாரு, இது ஒரு ஸ்டாரு, ரெண்டு ஸ்டார். இங்க தவிர்க்காரு, ரெண்டு ஸ்டாரு. கோ. ஒரு ரெண்டு ஸ்டாருக்கு நெருங்கிட்டாரு. சரிங்களா? இது வந்து ஃபர்ஸ்ட் ஒரு ஸ்டாரு. கோ, வந்துகிட்டே இருக்கணே பாருங்க, ரெண்டரை ஸ்டாரு. இது அது ரெண்டரை star. Up down up down. இது நல்லா ஃபாஸ்டா ஒன்னா ரன்னிங் சூப்பரா வரும், நல்லா லோடோட வரும். அடித்தன வெறித்தன வெறித்தன, இழுத்து போ இழுத்து போ இழுத்து போ, ஃபாஸ்ட் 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 ஓடுங்க. கிட்டத்தட்ட இருபது கிலோ வெயிட் தூக்கி ஓடுறாங்க. Fast fast, super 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 super. Full ups போடுங்க. ஆ, டவுன், நெக்ஸ்ட் இது வந்து ட்ரைனிங்காக போடுறோம் பாருங்கள். இந்த இருக்கிற மேலே அங்கே போனால் ரெண்டு ஸ்டாரு எல்லாமே ஏறுவாங்க. இப்போ ட்ரைனிங்காக பண்ணுறாங்க. டவுன் நிறைய எக்ஸசைஸ்லாம் பண்ணியிருக்காங்க. அதனால் அவங்கள்ட்ட எனர்ஜி இல்லை. அதனால் இப்போ பாடி பார்க்குறோம். ஆ மூணு ஸ்டெப்பு ஒரு புல்லப்ஸு. எஸ், ஹேண்ட் பவர். இது வந்து ஹேண்ட் பவரு. இது வந்து எப்படின்னா கயிறு ஏறாதவங்களுக்கு ப்ளஸ் ஆர்மியில் புல்லப்ஸ் எடுக்காதவங்களுக்கு சரியான எக்ஸசைஸ் இது. என்ன தலை போது தலைக்கு ஃபுல்லாக பிளட்லாம் போகும் பாருங்கள். சரியான ஹேண்ட் பவரு. நீங்கள் தாராளமாக கயிறு ஏறலாம், புல்லப்ஸ் எடுக்கலாம். அதுக்கான டெய்லி அங்கே நூறு வரைக்கும் நூறு வரைக்கும் சொல்லுவது செய்வாங்க. இன்றைக்கி வந்து இது வந்து கடைசி எக்ஸசைஸ் ஜஸ்ட்டுக்காக போடுறது.
இது ஆர்மியில் போடுவாங்க.
நல்லா ஜஸ்ட் இது வந்து நேச்சரான பண்ணலாம். ஆ ஆ நெக்ஸ்ட் டக்குன்னு போங்க. இது நேச்சராக தோண்டிருக்கான். எது ஷோல்டர்லாம் அப் டவுன் ஆகாது, அதுக்காக போடுங்க.
டபுள் ஆக்ஷன்
ஒன்று ரெண்டு அப்பு, சூப்பர். ஒன்று ரெண்டு அப்பு. நல்லா ஆக்ஷன் பண்ணி காமிங்க. மேலே ஜஸ்ட்டை தூக்கி காமிங்க. சேஞ்ச். நெக்ஸ்ட். மூணு தான் மூணு தான். நல்லா ஜஸ்ட்டை தூக்கி காமிங்க. நல்லா டபுள் ஆக்ஷனில் சூப்பர். ஆ ஸ்டார்ட். ஒன்று ரெண்டு. நல்லா இன்னும் ஜஸ்ட் தூக்கணும். இன்னும் மேலே வரட்டேன். ஆ அப்படி சூப்பர்யா. ஆ சேஞ்ச். எல்லாம் இவர் நாற்பது கிலோ கிட்டத்தட்ட டயரு எத்தனை இருக்கு?
வாங்க. வந்து
நான் எப்போ நாற்பது இருக்குமா? அது நாற்பது இருக்கு. நாற்பது கிலோ டயர் எடுத்துட்டு ஓட போறாரு. ஓட்டுருவீங்களா பாப்பா? எப்படி இதனுடைய நிகழ்வு உங்களுக்கு எப்படி இழ போகிறது என்னன்றது எங்க கேட்டு சொன்னேன். Ready go. Super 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 super. ஃபாஸ்டா நிகழ்வு ஓடுனீங்களே, எப்படி இழப்பு வந்துச்சா?
நல்லா இருந்துச்சு.
எப்படி இருந்துச்சு? கஷ்டமா இருந்துச்சா சொல்லு. நல்லா இருந்துச்சு கிடையாது. என்ன உங்களுக்கு ஆனது என்ன?
கஷ்டமாக இருந்துச்சு. கஷ்டமாக இருந்துச்சு.
என்ன இழப்பு வந்துச்சா?
ஆ வந்துச்சு.
நாற்பது கிலோ தான் ஓடுனீங்க எடுத்துட்டு.
ஆ ஆமாம் சார்.
இதெல்லாம் ஒரு மேட்டர் கிடையாது, சரிங்களா?
ஆ.
இன்னும் நல்லா ஸ்பீடாக ட்ரைனிங் பண்ணணும், சரிங்களா? ஒரு நாற்பத்தாறு கிலோ தான் வெயிட் இருக்காரு. Super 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 super. எழுதி ஓடுங்க. அருமை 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 அருமை. Very very good very good. ஆ வாங்க. ரொம்ப கஷ்டப்படுறாரு. வாங்க. நீங்கள் எவ்வளோ வெயிட் இருக்கீங்க?
சார் நாற்பது.
நாற்பது கிலோ. நீங்கள் நாற்பது கிலோ எடுத்து ஓடுறீங்க. என்ன அதுக்குள்ள எடுத்து ஓடலாம். எப்படி இருந்துச்சுங்க சொல்லுங்க? எப்படி இருந்துச்சு?
ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு.
ஆ கஷ்டமா இருந்துச்சா?
கஷ்டமாக இருந்துச்சு.
ஏ இப்போ என்னப்பா கஷ்டப்படுற சொல்றாரு? என்ன உண்மையா?
ஆமாம் சார்.
என்ன வெயிட் எடுத்து ஓடலாம்ல? Okay okay, thank you.